சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பம்மல் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர்கள் இ கருணாநிதி, எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கியும் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாள் விழாவின் கலைஞர் ஆட்சியின் போது மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செய்தவர் என்றும் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் என பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி மற்றும் பம்மல் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி சிறப்புரையாற்றினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் கல்யாணி டில்லி, மதினா பேகம், சத்யா மதியழகன், ரம்யா சத்ய பிரபு உட்பட தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.